சாரி சொந்தங்களே, இது வந்து ஒரு 2 நிமிஷம் பேசலாம் தான் நினச்சேன். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இழுத்துட்டு, நீங்கள் ஸ்டோரி மட்டும்தான் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த 2-3 நிமிஷத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு டைரெக்டாக ஸ்டோரியிலேருந்து கனெக்ட் ஆகிக்கோங்க. இது ஒரு பர்சன்காண்டி நான் சொல்ல வேண்டிய மெசேஜ், அதை வந்து கன்க்ளூஷனாக ஃபஸ்ட்டே தரணும்னு நினச்சேன், அதனால தான். நன்றி சொந்தங்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 2 நிமிஷம் மட்டும் வீடியோவில் பேசிட்டு போயிடுறேன். சம் ரீசன்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ஸ் ஓவர் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஒரு 2 months 3 months before வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து அசிங்கமாக ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அவர் வந்து அதுக்கப்புறமா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துருந்தேன். நீங்கள் வந்து பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க, பட் ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரு பேட் வேர்ட்ஸ் ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு, அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு. அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே சிஸ்டர், நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதுல இருந்து மூவ் ஆன் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எந்த கமெண்டும் அந்த மாதிரி வரல. வரும் கமெண்ட் வந்து எப்படி சொல்றதுன்னா, நல்லாவே இல்லை இந்த ஸ்டோரி, ஸ்டோரி லைனை மாத்துங்க, இந்த கேரக்டரை இப்படி கொண்டு போகாதீங்க, இது சுத்தமா பார்க்கவே நல்லா இல்லை அப்படி சொல்றதெல்லாம் ஓகே. அது வந்து ஒரு ஸ்டோரி பிடிச்சி போய் நீங்க பார்த்து அதுல இருந்து கமெண்ட் பண்றீங்க, அந்த கேரக்டரை நீங்க ரசிச்சிருப்பீங்க, அந்த கேரக்டர் இந்த மாதிரி பண்ணுதேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சின்ன வருத்தம் இருக்கும், அதனால நீங்க அந்த மாதிரி கமெண்ட் பண்றீங்க. நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு சில கமெண்ட், ஒரு சில இல்ல ஒரு கமெண்ட் தான் ப்ரீவியஸ் வீடியோல ஒரு 2 டேஸ் முன்னாடி 1 டே முன்னாடி வந்து போட்ட வீடியோல ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது அவங்களா இல்லை அவங்க அவரான்னு தெரியல, பட் ஆனா ஒரு பாய்ஸ் நேம்ல தான் இருந்துச்சு. இந்த ஸ்டோரி வந்து மயிறு மாதிரி இருக்கு, ஓப்பனாவே சொல்றேன், இந்த வேர்ட் போட்டு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. நான் அந்த வேர்ட் வந்து ரிப்பீட்டட் பண்ண விரும்பல. இது கண்டினியூவா இந்த மாதிரி போட்டுட்டே இருக்கும் போது எனக்கு அஃபெக்ட் ஆகுது சீரியஸாவே. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா சொல்லுங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் மாத்திக்க ட்ரை பண்றேன். நான் மாத்திக்கவே மாட்டேன். நீ யாரு முதல்ல என்னுடைய வீடியோ நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு, நீ சொன்னா நான் கேட்கணுமா அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. நான் என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோல இருந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும், நான் ஒரு விஷயம் கமெண்ட் செக்ஷன்ல வருது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேனே தவிர, நீங்க என் வீடியோ பார்க்கணும்னு அவசியமே இல்லை, பார்க்காதீங்க அப்படின்னு நான் என்னைக்குமே சொன்னதும் இல்லை, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா வந்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் வந்து சேர்ந்தாதான் ஒரு 100, 1000, லட்சம் அப்படின்னு மேக் ஆகும், அப்படிதானே? அப்போ ஒரு ஒருத்தவங்க கமெண்ட்டும் எனக்கு இம்பார்ட்டன்ட் தான், நான் வேண்டான்னு சொல்லவே மாட்டேன். ஆனா இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. ஸ்டோரி வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடியில இருந்து சேடா தான் போய்கிட்டு இருக்கு, எனக்கே தெரியும். அது தேவைப்பட்டதுனாலதான் அந்த ஸ்டோரியை வச்சிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிருங்க, பார்க்காதீங்க. இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. எனக்கு ரொம்பவே ஹர்ட்டா இருந்துச்சு, அதனாலதான் சொன்னேன்.
சொன்ன நபருக்கு ஹர்ட்டாக இருந்துச்சுன்னா சாரி, எனக்கும் ஹர்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் நான் சொல்கிறேன். சரி, ஓகே சொன்னாங்களே, இந்த கன்க்ளூஷன் கொடுக்கணும்னு நினச்சேன். இனிமே தயவு செஞ்சு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, பிரச்சனையே இல்லை. அப்படி இல்லை அந்த ஸ்டோரி எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கொண்டு போகாதீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் மாற்றிக்கிறேன். அவ்வளோதான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நன்றி சொந்தங்களே. அதுவும் வந்து ஏன் வந்து அந்த ஒரு கமெண்ட்க்கு மட்டும் நான் ரிப்ளை பண்ணுறேன்னா, ப்ரீவியஸாக ஒரு 2-3 கமெண்ட் அந்த மாதிரி வந்துச்சு. அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி மட்டும் நல்லா இல்லைன்னு மேபி அவர் இன்னொரு 3 கமெண்ட்லாம் பண்ணியிருக்காரு, நல்லா இல்லை இந்த கேரக்டரோட கேரக்டரை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நான் தப்பு சொல்லவே மாட்டேன். நீங்க பிடிச்சி போய் பாக்குறீங்க, ஸோ அதில் நீங்க சஜஷன் சொல்றீங்க, நான் ஏத்துக்கிறேன். பட் ஆனால் இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வேண்டாம். நீங்க போய் பையனா பொண்ணான்னு எனக்கு தெரியல, அந்த ஐடி நேமை வச்சு மட்டும் உங்களை நான் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். நன்றி. நான் ஏதாச்சும் ஹார்ஷா பேசியிருந்தா சொல்லியிருந்தேன்னா சாரி.
சின்ன கார்த்தி நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல. நட்டு ரோட்ல மொத்தம் நைட் டைம்ல கட்டி பிடிச்சிட்டு நின்னுட்டு இருக்கேன். விட்டு கார்த்தி.
ஜெனிஃபர், ஜெனிஃபர், ஒரே நிமிஷம் நான் சொல்றதை மட்டும் கேளு ஜெனிஃபர். Jennifer please Jennifer.
விடுன்னு சொன்ன கார்த்தி.
ப்ளீஸ் டி, நான் சொல்றத ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கேளு. நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. நான் என்ன சொல்ல வரேன்னு மட்டும் கேளுடி. என்னை விட்டுட்டு போயிடாத ஜெனிஃபர், ப்ளீஸ் ஜெனிஃபர். நான் ஏதோ ஒரு கோவத்துல பயத்துல பண்ணிட்டேன்டி. ப்ளீஸ் டி ஜெனிஃபர்.
சரி கேக்குறேன், விடு என்ன.
ஆ சரி, ஓகே.
ஹலோ, சரண், நான் வெங்கட் பேசுறேன்ப்பா. எஸ்ஐ வெங்கட், ஞாபகம் இருக்கா? ஒரு 2 நாள் முன்னாடி ஃபோன் நம்பர் வாங்கியிருந்தேனே. சார் சொல்லுங்க சார், என்னாச்சு சார்? மிட் நைட்ல கால் பண்ணிருக்கீங்க, ஏதாச்சும் ப்ராப்ளமா சார்? ஆமாப்பா, அக்கா பையன் ஒருத்தர் 2 நாளா மிஸ் ஆயிட்டான். வேலைக்கு இங்கதான் சென்னையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவன்கிட்ட டச் இல்லைன்றதுனால சரியா அவனையும் கவனிக்க முடியல. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த ஓனர் வந்திருக்காரு, அவன் 2 நாளா மிஸ் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அவனுடைய நம்பரை கொஞ்சம் அன்அபிஷியலா ட்ரேஸ் பண்ண முடியுமா? அதெல்லாம் பண்ணிடலாம் சார், ஒரு பிரச்சனையும் இல்ல, ட்ரேஸ் பண்ணிடலாம். நீங்க நம்பர் மட்டும் சென்ட் பண்ணுங்க சரிங்களா? அதுல ஒரு சின்ன சிக்கல்பா. என்னாச்சு சார்? அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதான் சுவிட்ச் ஆஃப் பண்ணா நம்பர் சிம் கார்டை வச்சு கண்டுபிடிக்க முடியாதுல்ல. போனோட அந்த ஐஆர்என் நம்பர்னு சொல்லுவாங்களே, அதை வச்சு ஏதாச்சும் ட்ரேஸ் பண்ண முடியுமா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார், ட்ரேஸ் பண்ணணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் பண்ணிடலாம். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுக்குறேன். பட் ஆனா இப்பவுமே ரொம்ப அர்ஜென்டா சார்? இல்ல காலையில ட்ரை பண்ணலாமா? ஐயோ, போனை பேசிட்டு அப்படியே போய் தூங்கிடாதப்பா, இப்ப ரொம்ப அர்ஜென்ட். பையன் 2 நாளா மிஸ்ஸிங், எங்க போனானே தெரியல. ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதான். சரி ஓகே சார், என்னோட பெஸ்ட்டை நான் ட்ரை பண்றேன் முடிஞ்ச அளவுக்கு. நைட் ஷிஃப்ட் எப்படியும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க சைபர் கிரைம்ல, அவங்க கிட்ட யார்கிட்டயாச்சும் சொல்லி நான் அன்அஃபிஷியலா செக் பண்ண சொல்றேன். இன்னொன்னு சார், சிம் கார்டு வேற ரீச் ஆக மாட்டேங்குது, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ன்றதுனால இது அன்அஃபிஷியலா இல்லாம கொஞ்சம் அஃபிஷியலா இருந்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும். உங்களுக்கு தெரியும் இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி கேசஸ்க்குலாம் நான் ஹெல்ப் பண்றது இல்லை, அதனால தான் சார். சரி ஓகேப்பா, அது பிரச்சனை இல்லை. நான் வந்தவர்கிட்ட ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் மட்டும் வாங்கிக்கிறேன், நீ கவலைப்படாத சரியா? ஓகே சார், பண்ணிடலாம். அவரது இன்னொரு ஃபோன் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்பர் எதனா கிடைச்சா கூட இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கேட்டு சொல்லுங்க சார். அதே மாதிரி இந்த ப்ளூடூத்ல கார்ல பைக்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வண்டி லொகேஷன் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேஸ் அவுட் பண்ற மாதிரி இப்ப ஆப்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரி ஏதாச்சும் தம்பி யூஸ் பண்றானா என்ன ஏதுன்னு கேளுங்க சார் கொஞ்சம். இந்த ஒரு நிமிஷம் லைன்ல இருக்க, கேட்டு சொல்றேன். ரகு சார், இந்த மாதிரி ப்ளூடூத்ல எல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிருக்கோம்ல, லொகேஷன் வந்து ஷேர் பண்ற மாதிரி, அந்த மாதிரி ஏதாச்சும் இவன் வண்டியில எதனா செட் பண்ணிருக்கானா?
அந்த மாதிரி எதுவும் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை சார்.
சின்னப்பா நீ வேற. அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்றான் சார். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு. நான் கம்ப்ளைண்ட் இப்போ வாங்கிக்கிட்டு காலையில உனக்கு அந்த கம்ப்ளைண்ட் காப்பியும் எஃப்ஐஆர் காப்பியும் நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உனக்கு சென்ட் பண்றேன். கொஞ்சம் அஃபிஷியலா கொஞ்சம் சீக்கிரமா மூவ் பண்ணனா நல்லா இருக்கும். பையன் எங்கன்னே தெரியல. கொஞ்சம் பாத்துக்கோப்பா. 2 நாளா காணோம்னு சொல்லிட்டு வந்திருக்காருன்னா ஒருவேளை இவர் மேல ஏதாச்சும் தப்பா இருக்குமா சார்? கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க சார். ஏன்னா நீங்க வேற 2 நாளா கம்ப்ளைண்டே கொடுக்காம இன்னைக்கு வந்து சொல்றாங்க. நம்ம எல்லாத்தையும் யோசிக்கணும்ல சார். யாரு சார் அது? அது ஃப்ரெண்டு தான்ப்பா, பிரச்சனை இல்ல. ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். நீ அந்த அளவுக்குலாம் இமேஜின் பண்ணாத. இவரெல்லாம் எதுவும் பண்ணிருக்க மாட்டாரு. என்ன பிரச்சனைன்னு தெரியல, கொஞ்சம் நீ பாருப்பா. பாத்துட்டு ஃபோன் பண்ணு. சரிங்க சார், நான் பாத்துட்டு ஃபோன் பண்றேன். சரிப்பா, சரி, தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. கொஞ்சம் அக்கா பையன் கொஞ்சம் சீக்கிரம்ப்பா. நீங்க கவலைப்படாதீங்க சார், நான் பாத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
என்ன சார் சொல்றாங்க? கண்டுபிடிச்சிடலாமாமா?
இப்ப இருக்க டெக்னாலஜிக்கு அதெல்லாம் ஈஸியாவே கண்டுபிடிச்சிருவாங்க, நீ பயப்படாத சரியா? என்ன கேட்கணும்னு வந்தேன்னா, அந்த போனு ஏதாச்சும் 2 சிம் கார்டு 2 போன் அந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ் பண்றானா?
போனு ஆமா சார், 2 ஃபோன் யூஸ் பண்றான். ஒன்னு பர்சனல் யூஸ்க்காக வச்சுப்பான், இன்னொன்னு ப்ரொஃபஷனல் யூஸ்க்காக வச்சுப்பான். ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாருக்குமே செப்பரேட் செப்பரேட்டா ப்ரொஃபஷனல்காண்டி பட்டன் செல் கொடுத்துருந்தோம். அது எப்படியும் அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான்னு நினைக்கிறேன். பட் ஆனா அதான் சார், அந்த நம்பர் தான் எனக்கு ஞாபகம் இல்லை.
அப்புறம் என்னப்பா நம்பர் கொடு.
நாங்க இந்த ஃபோன் நம்பர்லயே கான்டாக்ட் பண்ணிப்போம். மோஸ்ட்லி அந்த நம்பர் யூஸ் பண்றது இல்ல. அவன் யூஸ் பண்றானான்னு தெரியல. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்க இருந்து நம்பர் வாங்கி உங்களுக்கு அனுப்புறேன் சார்.
சின்னப்பா நீங்க. சரி ஓகே, நீ அந்த ப்ரொசீஜர் பாரு சரியா? அப்புறமா இந்த விஷயத்த ஏன்பா முன்னாடியே வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணல? 2 நாள் கழிச்சு வர, இன்னும் ஏன் 10 நாள் கழிச்சு வர வேண்டியதானே?
ஐயோ சார், அப்படி இல்லை சார். அவன் லவ் பண்ற பொண்ணை பார்க்க போயிருந்தான்.
ஓ சார் லவ் எல்லாம் பண்றாரா? என் அக்கா என் தங்கமான பிள்ளை தங்கமான பிள்ளைன்னு ஊர் ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன பொண்ணை தவிர வேற எவளையும் கல்யாணம் பண்ண மாட்டான்னு. இவன் என்னன்னா இங்க லவ் எல்லாம் பண்ணிட்டு சுத்திக்கிட்டு இருக்கானா? சரி சரி, அவன் இருக்குடி அவனுக்கு.
ஐயோ சார், அவங்க அம்மாக்கெல்லாம் தெரியும். அவன் போன மாசம் தான் கூட்டிட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட எல்லாம் சொன்னான். இப்ப அது பிரச்சனை இல்ல, அந்த பிள்ளை தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். நாங்க அவ கூட போயிருப்பான் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டோம். இது காலேஜ் டேஸ்ல இருந்தே போய்கிட்டு தான் இருக்கு இந்த லவ் விஷயம். ஸோ காலேஜ் டேஸ்லயே அப்பப்ப ரெண்டு பேரும் அப்ஸ்காண்ட் ஆயிருவாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு வருவாங்க. கேட்டா எங்க டூருக்கு போனோம்டா அப்படி இப்படின்னு சொல்லுவான். சரி அந்த மாதிரியே தான் இருக்கும்னு நினைச்சேன். பார்த்தா அந்த பிள்ளையே நைட்டு ஃபோன் பண்ணி 2 நாளா அவன் எனக்கு ஃபோனும் பண்ணல, என்ன பார்க்கவும் வரல, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான், என்னை பார்த்தா பைத்தியமா இருக்கா அப்படி இப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சுட்டா. சரி அவளையும் பார்க்க போலன்னா அப்ப என்னாச்சுன்னு தெரியலையேன்னு தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு வந்தேன் சார்.
ஓ சார், அதனாலதான் அப்பவுமே அரியர்லாம் வச்சு சுத்திக்கிட்டு இருந்தாரோ படிக்காம. இப்பதான் புரியுது. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், கண்டுபிடிச்சிட்டே இருக்கு அவனுக்கு.
இவரு வேற, நம்ம எந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்த
என்னதுப்பா?
அது இல்ல சார், அது வந்து கொஞ்சம் சீக்கிரமா மூவ் பண்ணுங்க சார், 2 நாள் ஆயிட்டு.
ஆ சரிப்பா, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. நான் லொகேஷன் ஷேர் பண்றேன் உனக்கும் கண்டுபிடிச்சிட்டேனா, ஓகேவா? நீ அந்த நம்பர் வந்து அந்த பிள்ளைக்கு எதனா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேளு.
ஆ சரிங்க சார்.
சார்.
Thanks Jennifer, நீ நின்னு கேக்குறேன்னு சொன்னது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப thanks.
சரி கைய விடு.
ப்ளீஸ் ஜெனிஃபர், நான் சொல்றது ஒரே ஒரு நிமிஷம் கேளு ஜெனிஃபர். நான் விட்டு நீ போயிருவேன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை போக விட மாட்டேன். இங்க பாரு ஜெனிஃபர், சத்தியமா சொல்றேன், என் மேல இருந்த கோவத்தினாலும் பயத்தினாலதான் உன்கிட்ட அந்த மாதிரி எல்லாம் நான் நடந்துகிட்டேன். என்னை மறந்துட்டு நான் வேண்டாம்னு சொல்லிட்டு நீ போயிடாத ஜெனிஃபர். நான் தெரியாம பண்ணிட்டேன்டி. இனிமே என்ன ஆனாலும் உன்னை கைவிட மாட்டேன். Please Jennifer, please Jennifer.
நீங்க தானே சார் சொன்னீங்க, ஆ சே அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கு நீ யாருடின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தி கையை பிடிச்சிட்டு இப்படி நடு ரோட்ல நின்னு பேசணும்னு என்ன சார் அவசியம் இருக்கு? தயவு செஞ்சு கையை விடு கார்த்தி. யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்னதான் தப்பா நினைப்பாங்க. உனக்கு என்ன என்ன ஈஸியா நீ விலக்கி வச்சுட்டு போயிருவ யாரோன்னு சொல்லிட்டு, அப்படிதானே?
சின்ன ஒரு 4 அடி கூட அடி ஜெனிஃபர், நான் வாங்கிக்கிறேன். ப்ளீஸ் ஜெனிஃபர், இந்த மாதிரிலாம் பேசாதடி. நான் பண்ணது தப்பு தான், நான் உன்னை காயப்படுத்திட்டு தான் இல்லைன்னு சொல்லல. எனக்காண்டி நீ காசு செலவு பண்ண வேண்டாம் தான் அப்படி சொன்ன நீ. அதுக்காண்டி நான் உன்னை புடிச்சிலாம்.
சாய மூடு கார்த்தி. இது வரைக்கும் நீ சொன்னது எல்லாமே போதும். இது வரைக்கும் நான் உன்னை நம்பிக்கிட்டு இருக்கிறது போதும்.
Please Jennifer, please Jennifer.
கையை விடு கார்த்தி.
ஜெனிஃபர், என்னை விட்டு போகாத ஜெனிஃபர், ப்ளீஸ் ஜெனிஃபர். ஜெனிஃபர், நான் பண்ணது தப்பு தாண்டி, சில்லுன்னு சொல்லல. அதுக்காண்டி என்னை விட்டு போகணும்னு ஏன்டி நினைக்கிற? நான் இவ்வளவு நேரம் சொன்னது எதுவுமே உண்மை இல்லை ஜெனிஃபர். எனக்கும் உன் கூட வாழணும்னு ஆசையா தாண்டி இருக்கு. என்னை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்காடா? நீ தானடா சொன்ன உன் மனசுல இருக்கிறத போய் சொல்லு, அவ புரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு கைய தட்டி விட்டுட்டு போயிட்டாடா மச்சான். வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டா. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், என்னைக்காச்சும் அவன் மூஞ்ச பார்த்து நான் உன் கூட வாழ ஆசைப்படுறேன் ஜெனிஃபர், இத்தனை நாளா உன்கிட்ட காமிச்ச கோவம் எல்லாமே பொய்யானது, நான் வந்து உன்னை அவ்வளவு லவ் பண்றேன் அப்படின்னு என்னைக்காச்சும் வாயை திறந்து சொல்லியிருக்கியாடா? அவளை போ போன்னு விரட்டுறதுல மட்டும்தானே இருந்த. சொல்லக்கூடாதுல்ல இல்ல மச்சான், அவளை இன்னும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சேன், அவ்வளவுதான். அதான் கஷ்டப்படுத்திட்டியே, அவளும் நீ வேண்டான்னு சொல்லி போயிட்டா, இதுக்கு மேல என்ன? வேண்டான்னு சொன்னவளை நினைச்சு ஃபீல் பண்றதுல ஒரு அர்த்தமும் இல்ல. சரி வா கிளம்புவோம். சரி தெரியாம தான் கேக்குறேன், ஏன் அவளை வேண்டாம் வேண்டான்னு விரட்டின? ஆனா ஒன்னா நான் அவளை அவ்வளவு லவ் பண்றேன் அவ்வளவு லவ் பண்றேன்னு வாய்க்கிழிய பேசுறியே, ஏன் வேண்டான்னு சொன்ன? அதுக்கு ஒரு காரணம் உன்கிட்ட இருக்கா? ஒரு காரணம் இல்லடா, நிறைய காரணம் இருக்கு. அவ அன்னைக்கு அவ ஃப்ரெண்டு கிட்ட என்னை பத்தி தப்பா சொன்னால, அதெல்லாம் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. டேய் கொஞ்சம் என்ன பேச விடுறா. அது மட்டும் காரணம் இல்ல, அது முதல்ல காரணமே இல்ல. அவ அவ சந்தோஷமா இருக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் என்னை விட்டு அவளை ஒதுக்கி ஒதுக்கி வச்சேன். ஏன் அப்படி? என்னடா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? என்கிட்ட காசு இல்ல, பணம் இல்ல. அவளை எப்படி என்னால நம்பி சந்தோஷமா வாழ வைக்க முடியும் சொல்லு? அவகிட்ட இருந்து பணத்தை வாங்கி என் வீட்டுக்கு செலவு பண்றதுல எனக்கு துளி கூட விருப்பம் இல்ல. ஏண்டா தெரியாம தான் கேக்குறேன், எப்பவுமே காலம் முழுக்க பசங்க தான் பொண்ணுங்களை பாத்துக்கணுமா? ஏன் ஒரு சின்ன சேஞ்ச் காண்டி பொண்ணுங்க பசங்களை பாத்துக்க கூடாதா என்ன? காலம் முழுக்க பசங்க உழைச்சு போடுறதுலதான் பொண்ணுங்க வீட்டுல இருந்து சாப்பிடணும். பொண்ணுங்க உழைச்சு எடுத்துட்டு வந்ததுல பசங்க வீட்டுல இருந்து சாப்பிடக்கூடாதா என்ன? நீயும் எல்லா ஆம்பளைங்கள மாதிரி தான் பொண்ண, ஐ மீன் ஜெனிஃபரை வீட்டோட வச்சு அடிமையாக்கணும்னு நினைக்கிற. அதுக்கு நீ சொல்ற ஒரு காரணம் அவ வேலைக்கு போறா, அதுதான். அதுதானே? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். நீ வேலைக்கு போனா நீ சம்பளத்தை சம்பாதிச்சு எடுத்துட்டு வந்து கொடுப்ப, அந்த சம்பளத்துல உனக்கு அடிமையா அவ வேலை செய்யணும், அப்படிதானே? அதுதானே நீ எக்ஸ்பெக்ட் பண்ற? சத்தியமா சொல்ற மச்சான், அந்த மாதிரி எனக்கு எண்ணம்லாம் இல்ல. அவ சொல்லிக்கிட்டு இருந்தால நான் வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு தோணுச்சுன்னு சொல்லி வேணும்னு. இப்ப எனக்கும் அப்படி தோணுது மச்சான், அவ இல்லாம என்னால இருக்க முடியாது. சரி, அதுக்கு என்ன பண்றது? அதான் விட்டுட்டு போயிட்டாளே. சரி சரி, எந்தி எந்தி விட்டுட்டு போனவளை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுல ஒரு நியாயமும் இல்ல. இல்ல மச்சான், அவ எங்க போனாலும் நான் அவளை தேடி போவேன். எங்க வேணாலும் போவியா? எங்க வேணாலும் போகணும், ரெடியா இருக்கேன். சரி சரி, சின்ன பிள்ளை மாதிரி அழுவாம எங்கேயும் போலாம் தேவையில்லை. பின்னாடி தான் திரும்பி பாரு, பின்னாடி தான் நிக்கிறோம். ஜெனிஃபர், என்ன மன்னிச்சிரு ஜெனிஃபர், என்ன மன்னிச்சிரு ஜெனிஃபர். மச்சான், இது ரோடு, பார்த்து நடந்துக்கோ. சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். நான் உள்ள போறேன் மச்சான், வந்துரு. மன்னிச்சிரு ஜெனிஃபர், நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. சாரி, உன்னை ஹர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் சாரி.
ஏன் போன பின்னாடி வர மாட்டியா என்ன? உனக்கு ஒரு ஒரு வாட்டி சொல்லுவாங்களா என்ன தேடி வாவான்னு சொல்லி? நான் போன அப்படியே விட்டுருவியடா? வந்து பேச மாட்டியா? இங்க பாரு, எனக்கு ஒன்றும் வெளியூர் போயிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை இல்லை. உன் கூட குழந்தை பெத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான் என்னுடைய ஆசை. என்ன எப்பவுமே பசங்க தான் பொண்ணுங்களை பாத்துக்கணுமா என்ன? பொண்ணுன்னா உன்னை பாத்துக்கிறேன், உனக்கு ஓகேவா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
Sorry D, I love you Jennifer.
Love you, love you Karthi. இனிமே என்ன விட்டு எங்கேயும் போகாத கார்த்தி, போகணும்னு சொல்லாதடா.
இனிமே நான் அப்படி சொல்லவே மாட்டேன். Sorry D, sorry, I love you.
Love you.
என்ன கனகா இவ்ளோ கோவமா வந்துட்டு இருக்க, என்னாச்சு?
சார், அந்த ஒரு பொறுக்கியை தேடிக்கிட்டு இருந்தோம்ல சார், அந்த பொறுக்கியை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு சார். இப்போ தான் சைபர் கிரைம்ல இருந்து வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து அனுப்பியிருக்காங்க சார். அதான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போலான்னு சார் வந்தேன்.
அந்த பொறுக்கி நாயோட போட்டோஸ் கண்டிப்பா இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தது. உடனே பிரஸ் கிட்ட கூப்பிட்டு எல்லாருமே வந்து இதை பப்ளிஷ் பண்ண சொல்லி சொல்லுங்க.
ஆ okay sir.
என்னாச்சு சார்? ஏதாச்சும் இஷ்யூவா சார்?
என்னத்த சொல்லப்பா, காலம் கெட்டு போய் கிடக்கு. ஒரு ஹிந்திக்காரன் நாய், எல்லாரையும் தப்பு சொல்லல, அந்த ஒரு ஹிந்திக்காரன் நாயை தான் தப்பு சொல்றேன். ஆமா, சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம அந்த குழந்தைய கடத்திட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். அவனெல்லாம் கூப்பிட்டு வச்சு போலீஸ் நானே என் வாயில அதை சொல்லக்கூடாது, அப்படியே சுட்டு தள்ளணும்னு தோணுது.
எப்போ சார் நடந்துச்சு?
என்னத்த சொல்ல, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இது எந்த நியூஸ் சேனலும் கவர் பண்ணவே இல்லை. தேவையில்லாத விஷயத்தை போடுறதுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நேரமும் இருக்கு, டைமும் இருக்கு, வேற எதுவும் சொல்றதுக்கு இல்ல. அந்த நாய் பண்ண வேலைக்கு
என்ன சார் நடந்துச்சு?
என்னன்னு சொல்லப்பா, நாலாவது படிக்கிற சின்ன குழந்தை, அந்த குழந்தைய போய் கடத்தி பாலியல் வன்புணர்வு பண்ணிருக்கான் அந்த பொறுக்கி நாய். அவனுடைய ஃபுட்டேஜ் தான் கிடைக்காம இருந்துச்சு, இப்ப கிடைச்சிச்சு. அதான் பிரஸ்ஸை கூப்பிட்டு எல்லார்கிட்டயும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லியிருக்கேன் கனகா கிட்ட. அது குழந்தை இல்லையா, அதனாலதான் அவளும் செம்ம டென்ஷன்ல இருக்கா. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாப்பா, அந்த குழந்தைக்கு இருக்க மனிதாபிமானம் கூட அந்த பொறுக்கி நாய் மலை மாடுக்கு இல்லாம போயிட்டு. அந்த குழந்தை அந்த இடத்துல என்ன தெரியுமாப்பா பண்ணிருக்கு, தான் கிட்ட அந்த மாதிரி தப்பா நடந்துகிட்டு அவன் போன் பேசுறதுக்காண்டி தள்ளி போயிருக்கான். அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்து வர வழியில அதே வயசு குழந்தைய பார்த்திருக்கு. அங்க இந்த மாதிரி என்ன ஒரு அண்ணன் பண்ணிட்டான், அங்க போனா உனக்கும் அதே நிலைமைதான், வா நம்ம இந்த வழியா ஓடிடுவோம்னு அந்த குழந்தையும் சேர்த்து காப்பாத்திருக்குப்பா அந்த குழந்தை.
அதனாலதான் சார் குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. அந்த குழந்தைய பாத்தீங்களா சார், தனக்கு இப்படி நடந்திருக்கு, அது வேற ஒருத்தரும் அந்த குழந்தைக்கும் நடந்துடக்கூடாதுன்னு அந்த குழந்தையும் சேர்த்து காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் நீங்க சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும் சார். சார் ச்சே, கேட்கவே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அந்த குழந்தைக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா கேட்டு சொல்லுங்க சார். என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்றேன்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லப்பா, ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து பாத்துட்டு தான் இருக்காங்க. கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்கேஸ் ஏதாச்சும் அதையும் மீறி எதனா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரேன்ப்பா, அங்க வச்சு ட்ரீட்மெண்ட் பாத்துக்கோ.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார், பாத்துக்கலாம். சரி ஓகேங்க சார். இந்த பிரச்சனையில ஆதி விஷயத்த மறந்துடாதீங்க. ஆதி கொஞ்சம்.
அது பிரச்சனை இல்லப்பா, நான் சொல்லியிருக்கேன்ல, அவன் ரொம்ப நம்பிக்கையான ஆளுதான். ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்கான் காலையில. நான் எனக்கு ஃபோன் பண்ணதுனா உனக்கு நான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன். நீ அதுக்குள்ள போயிட்டு அந்த நம்பரை மட்டும் எனக்கு கொஞ்சம் கலெக்ட் பண்ணி கொடுத்துருப்பா. இன்னொரு நம்பர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொன்னல, அந்த நம்பர் மேபி அது சுவிச் ஆஃப் ஆகாம இருந்திருந்தா கூட அதை வச்சு எதனா நம்ம லொகேஷன் ட்ரேஸ் பண்ண முடியும்.
ஆ சரி ஓகேங்க சார், நான் கிளம்புறேன்.
ஆ சரிப்பா.
பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சு தெரியுமாடி அவங்க ரெண்டு பேரும் சேருது. நம்ம ரெண்டு பேரும் தான் சேர முடியாம போயிட்டு. கிடைக்கணும்னு இருந்தா கிடைச்சிருப்ப, கிடைக்க கூடாதுன்னு என் தலையில எழுதியிருக்கு. இருக்கும் போது ஒரு சில விஷயத்தோட அருமை புரிய மாட்டேங்குது. தூரமா விலகி போனதுக்கு அப்புறம் தாண்டி புரியுது. உனக்கு கல்யாணம் ஆயிட்டுதான், இல்லைன்னு சொல்லல, ஆனாலும் உன்னை என்னால மறக்கவே முடியல. ஷியான்னு தெரியல, நம்மளோட லவ்வுக்கு அவ்வளவுதான் வேலிடாடி.
ஒரு நாள் கூட பார்த்து ஏன் என்ன பிடிக்கல, எதனால என்ன வேண்டான்னு சொன்னேன், எதுவுமே சொல்லாம அப்படியே போயிட்டேன். ஜஸ்ட் இன்விடேஷன் மட்டும் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்து விடுற எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு. அப்படிதான் நம்ம ரெண்டு பேரும் பழகணுமாடி? என்ன சொல்லன்னு எனக்கே தெரியல. அவ்வளோ சபனா நின்ன நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி ஈஸியா தூக்கி போட்டு போயிட்டல. ஆனா உனக்கு தெரியுமாடி, எனக்கு ஏன் தெரியல, உன் மேல எனக்கு கோவமே வர மாட்டேங்குது. நீ இன்னொருத்தவன் பொண்டாட்டி தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு இன்ன வரைக்கும் அப்படி தோணவே மாட்டேங்குதுடி. நம்ம இன்னமும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் தான் தோணுது. ஏன் தான் தெரிய மாட்டேங்குது. நீயும் ச்சே ச்சே இருக்காது. அவ என்ன லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிருப்பா? போனவளை நினைச்சு ஃபீல் பண்றது வேஸ்ட். மச்சான் வாடா நல்லவனே, என்ன நீ ஜாலி தான் சேர்ந்தாச்சு. சி போடா மச்சான். பாரு புது மாப்பிள்ளைக்கு வெக்கத்தை. டேய் எங்களுக்கு கல்யாணமாயி 3 மாசம் ஆகுதுடா. கல்யாணமாயி 3 மாசம் ஆகுதுதான், ஆனா சேர்ந்து இன்னும் வாழல ரெண்டு பேரும். உன் கல்யாணத்துக்கு ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முடியாம போச்சேன்னு ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு, உன் கல்யாணத்துக்கு வர முடியலன்ட்டு. ஆனா இப்போ மச்சான் உன் காதல் செய்யறதுக்கு நான் தான் பொறுப்பு, நான் தான் சேர்த்து வச்சிருக்கேன். சோ என் தங்கச்சிய பத்திரமா பாத்துக்கோ, புரியுதா உனக்கு? என் தங்கச்சி இனி அழுதா மவனே உன்னை காலி பண்ணிருவேன். உன் தங்கச்சி அதெல்லாம் நான் நல்லா பாத்துப்பேன். சரி வரும்போது போனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தியே, யாரு? போன்ல யாராச்சும் இருக்காங்களா என்ன? டே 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 என்னடா டெலிட் பண்ற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா மச்சான், அதெல்லாம் விடு. நீ இப்ப ஹாப்பியா இருக்க தானே? சூப்பர் ஹாப்பியா இருக்கேன். மச்சான் 1 வீக் லீவ் கேட்டிருக்கேன் அந்த அம்மாக்கு இப்படி இருக்கிறதுனால. அவங்க மெயில் போட சொல்லியிருக்காங்க. நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பாத்துட்டு வரேன் சரியா? லேப்டாப்லாம் வீட்டுல தான் இருக்கு. நான் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு மார்னிங் போல வரேன். நீ மேனேஜ் பண்ணிப்ப தானே? கேஷ் கையில வச்சிருக்கியா? நான் உன் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்றேன், நீ வச்சுக்கோ. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நான் வரும்போது பெங்களூர் அவ போட்டோ தானே வச்சு பாத்துக்கிட்டு இருந்தேன். டேய் என்ன பாருடா. அதெல்லாம் இல்ல மச்சான், அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. அவளுக்கு வேற ஒருத்தவங்க கூட கல்யாணமே ஆயிட்டு. நீ அவளை ஞாபகப்படுத்தாத. சரி ஓகே, அவளை ஞாபகப்படுத்தல. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், இன்னுமா அவளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்க? அவ கல்யாணத்துக்குலாம் போயிட்டு வந்தேன்னு சொன்ன, இன்னுமாடா உன்னை அவளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா நீ? கல்யாணத்துக்குலாம் போலடா மச்சான். கல்யாணத்துக்கு போலியா? அன்னைக்கு கேட்கும் போது கல்யாணத்துக்கு போனா பிரியாணி சாப்பிட்டு வந்தேன், அவளை பார்த்து வெறுப்பு எத்தனை அப்படி இப்படின்னு சீன் போட்டுக்கிட்டு இருந்தேன் என்கிட்ட. அதெல்லாம் ஒன்னும் பண்ணல, சும்மா தான் சொன்னேன். நீ ரொம்ப ஓட்டிக்கிட்டு இருந்த அன்னைக்கு, அதனாலதான் அப்படி சொன்னேன். அவ ஃப்ரெண்டு தான் இன்விடேஷன் எடுத்துட்டு வந்து தந்தா. நான் கல்யாணத்துக்கு கூட போகல. சரி என்னை பார்த்தா அவளும் சங்கட்டப்படுவா எதனாலன்னு சொல்லிட்டு விட்டுட்டு நானும் ஹாப்பியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு. டேய் ஒருவேளை அவங்க வீட்டுல ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல?
ஏன் அவகிட்ட என் நம்பர் இல்லையா என்ன? விட்றா மச்சான், நான் தான் இழந்துட்டேன். அதனாலதான் நீயும் இழந்துட்டு ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெனிஃபரையும் உன்னையும் சேர்த்து வைக்கிறதுல இவ்வளவு ஆர்வமா இருந்தேன். நிறைய பேர் யோசிப்பாங்க ஏன் இவ இவ்வளவு ஆர்வமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. தான் வாழ்க்கையில இழந்தது தான் ஃப்ரெண்டோட வாழ்க்கையில இழந்து கூடாதுன்னு சொல்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் அப்படி பண்ணேன். நீ இப்ப ஹாப்பியா இருக்கல்ல, எனக்கு அதுவே போதும். எனக்கு கொஞ்சம் வேலை மட்டும் இருக்கு. நான் அந்த வேலையை முடிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பா எனக்கு 1 வீக் லீவ் தந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அம்மாவோட ட்ரீட்மெண்ட் பத்தி ஃபர்தரா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் கிட்ட பேசலாம், சரியா? நீ பேசி வை, நான் உன்னுடைய அக்கௌண்ட் கேஷ் சென்ட் பண்றேன். ஏதாச்சும் எமர்ஜென்சினா அதை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கோ. அதெல்லாம் வேண்டாம்டா, கேஷ் இருக்கு. ஏன் என்கிட்ட வாங்க மாட்டியா? அப்படி இல்லடா மச்சான். சரி, எனக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன். ஜெனிஃபர் வந்தா சொல்லிடு. ம் சரி.